So how important is a content? So இது வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் ஒரு பிள்ளையார் சொல்லிங்க. கண்டென்ட்ன்றது it's Pillaiyar சொல்லி ஃபார் எவ்ரி திங் டிஜிட்டல். நீங்க டிஜிட்டல் நீங்க என்ன பண்ணாலும் ஆப்வியஸா முதல்ல ஒரு டெக்ஸ்டோ இல்லை வேற என்ன நம்ம பார்ப்போம் இன்டர்நெட்ல, எங்க போய் நம்ம சர்ச் பண்ணாலும் ஒரு டெக்ஸ்ட் நம்ம சர்ச் பண்றோம், இல்லை ஒரு இமேஜ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ உங்களோட நம்ம எழுதக்கூடிய கண்டென்ட்ல மற்ற கம்பெனிஸ் எழுதக்கூடிய விஷயங்கள்ல இருந்து என்ன ஒவ்வொரு வார்த்தையும் it matters, how we present it and how we make it as a சென்டென்ஸ்ன்றது matters. So கண்டென்ட்ன்றது once again very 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 important thing for whatever you do on digital. So முதல்ல டிஜிட்டல்னாலே எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் வர்றதுன்றது பார்த்தீங்கன்னா வெப்சைட் தான். ஸோ முன்னாடி வந்து வெப்சைட்லாம் வந்து வெப்சைட்டே இல்லாமல் இருந்த ஒரு காலகட்டங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா கம்பெனிஸ்க்குமே இப்போ வெப்சைட் இருக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. இனி போகக்கூடிய காலகட்டத்தில் என்னன்னா வெப்சைட்ல இருக்கக்கூடிய content வந்து it plays a major role. இன்னைக்கு வெப்சைட் யாரும் பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்கன்னா முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு 5 to 6 ஒரு 5 to 10 keywords என்னோட பிசினஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய கீவேர்ட்ஸ் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா அந்த கீவேர்ட்ஸ் அப்படின்றது it's content. So அதுக்கான ரிசர்ச்சை நீங்க பண்ணி, இப்போ நான் சேலைக்கு இது வந்து ஒரு ஸ்நாக் அப்படின்னா ஸ்நாக்ஸ் ரிலேட்டடா பீப்புள் என்ன சர்ச் பண்றாங்க அப்படின்ற அந்த வார்த்தையை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதை வச்சு நான் content எழுதணும். ஒவ்வொரு பேஜ்லையும் அந்த content, அந்த கீவேர்ட்ஸ் வந்து ஹைலைட் ஆகணும், அது ஹெட்டிங்கா இருக்கணும், இருக்கக்கூடிய கண்டென்ட்டா இருக்கணும். ஸோ டெக்னிக்கலா பார்த்தீங்கன்னா அது நிறைய விஷயங்கள் இருக்கு. மெட்டா டேக்ஸ்ன்னு இருக்கும், ஹெட்லைன்ஸ்ன்றது இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்தீங்கன்னா it matters so much. So சாதா என்னைய பொறுத்த லெவலில் ஒரு 5,000 10,000 ரெடி பண்ணுற அளவுக்கு வந்துட்டோம்னா ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணி அதுக்கு என்ன content தேவையோ எஃபெக்டிவா பில்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஒரு லாங் டேர்முக்கு வந்து it will be of very helpful. So நான் இந்த பிளேயர் சொல்லின்றது நான் மெயினாக இதுக்காக தான் நான் சொன்னேன். டிஜிட்டலில் நீங்கள் உங்கள் ப்ரெசன்ஸை ஸ்டார்ட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வெப்சைட் தான். ஸோ சும்மா அபவுட் விஷன் மிஷன் ஸ்டேட்மெண்ட்லாம் ஆன்லைன்ல இருந்து எடுத்து போடுற காலங்கள்லாம் இன்னைக்கு போயிருச்சு. கண்டிப்பா ஒரு விஷயத்த நம்ம ப்ரிசைஸா சொல்லணும், நமக்கு தேவையானதை சொல்லணும் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் தான் இன்னைக்கு இருக்கும். மெஜாரிட்டி ஆஃப் the company வந்து அந்த ஷிஃப்ட் வந்து we are able to see that. அது சர்வீசஸாக இருக்கட்டும், சர்வீசஸ் தான் ரொம்ப ப்ரிசைஸாக நம்ம என்ன பண்றோம் அப்படின்றத என்ன எந்த கீவேர்ட் வச்சு பீப்புள் will search அப்படின்றதுக்கு will have to go our own exercise. So அந்த அளவுக்கு ஒரு வெப்சைட் எழுதக்கூடிய content வந்து it's very important. அதே மாதிரி social media சேனல்ஸ். இன்னைக்கு social media சேனல்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் கண்டென்ட்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து நீங்க ஃபீடுன்னு சொல்றாங்க, இது எல்லாமே எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்றது எனக்கு தெரியல, but I just share few திங்ஸ்ங்க. Facebook ஃபீடுன்னு சொல்லுவாங்க, instagram ஃபீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் வந்து ரெகுலரா நம்ம ஸ்க்ரோல் பண்ணும்போது வரக்கூடிய content. அது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணதா இருக்கலாம், இல்லை நம்ம பிஸ்னஸ் நம்ம லைக் பண்ணிருக்கக்கூடிய பேஜஸ்ல ஷேர் பண்ணக்கூடிய கண்டென்ட்டா இருக்கலாம். அதே மாதிரி ஸ்டோரிஸ் வந்து இப்போ கேட்சப் ஆகுது. இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டோரிஸே கிடையாது. லாஸ்ட் ஒரு 3-4 இயர்ஸாக தான் I think stories is catching up. So இது என்னன்னா குவிக்காக ஒரு அப்டேட் வேணும் அப்படின்றது தான் stories. So things are moving fast, people are expecting fast content. கட கட கடன்னு என்னன்னு பார்த்தா அடுத்ததுக்கு வேலைக்கு போயிடணும் அப்படின்னு. இன்ஃபேக்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா they come ஒரு 5 minutes 10 minutes தான். நிறைய பேர் ஸ்டோரி பார்க்குறவங்க நிறைய பேர் தான் personal, at least that's what it is happening now. So அந்த ட்ரெண்டுன்றது கம்ப்ளீட்டாக it is changing. அப்புறம் ரீல்ஸ், போர்ட்ஸ்ன்றது பின்ட்ரெஸ்ட்டுங்க. ஸோ பின்ட்ரெஸ்ட்ல ஒவ்வொரு போர்டாக இன்ட்ரெஸ்ட் போர்ட்ஸ் கிரியேட் பண்ணி அதுக்குள்ள கிரியேட் பண்ணி கொண்டு வராங்க. அண்ட் ஆப்வியஸாக ட்வீட் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அது ரெண்டு வரியில நம்ம சொல்ற மாதிரி இருக்கணும். அதுக்கு வந்து I think like there are few celebrities who do it very wonderfully. அது ஒரு ட்வீட் ஃபார்ம் பண்றதே வந்து it is art in itself. ஒரு ரெண்டு பேரா மூணு பேரா எழுத வேண்டியதை ஒரு ரெண்டு வரியில சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ட்வீட் எழுதுறதுன்றதே ஒரு ஆர்ட் தான். அதே மாதிரி ரீல்ஸ்ன்றது வந்து வீடியோஸ், நம்ம டிக்டாக் வீடியோஸ், டிக்டாக் இது இப்போ இல்லை. ஸோ அதை பேஸ் பண்ணி வீடியோஸ் மாதிரி நீங்களா பர்சனலைஸ் வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஆன ஆப்ஷன் தான் instagram ல ரீல்ஸ். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா there is a lot of option. இன்னைக்கு ஒரு விஷயம் social media வில் சும்மா ஒரு கண்டென்ட்ன்றதை போய் நிறைய வகையான content நம்ம கிரியேட் பண்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு social media இருக்கும். எதுல அதாவது ரொம்ப அக்யூரேட்டா we can specify. இப்போ ஸ்டோரியா யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ஸ்டோரி பார்ப்பாங்க, ஃபீட்ஸா சே லைக் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், கொஞ்சம் பெரியவங்க எல்லாம் கொஞ்சம் ஃபீட்ஸ் பார்ப்பாங்க. இந்த மாதிரி செக்ரிகேட் பண்ணி சொல்லக்கூடிய அளவுக்கு it has been differentiated today. அப்புறம் டிஜிட்டல் ஆட்ஸ். டிஜிட்டல் ஆட்ஸ்ன்றது எல்லாருமே ஒன்று ஒரு ஆட் முடிச்ச ஒரு content கிரியேட் பண்ணதுக்கப்புறம் இங்கே தான் நம்ம போவோம். பட் இது எழுதுறதுக்குமே ஒரு வேர்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதா இருக்கட்டும், எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் அப்படின்றது it is very very important. ஒரு ஆட் நீங்கள் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பராக ஒரு ஹெட்டர் கொடுக்கணும். அப்புறம் நம்ம அந்த டிஸ்பிளே லிங்க் அப்படின்றது வந்து ஸ்பெசிஃபை, அப்போதான் அது ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், அதை கிளிக் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அப்புறம் கீழே வந்து பட்டன்ஸ், என்ன பட்டன் வைக்கணும், அது கால் டு ஆக்ஷன் என்ன வைக்கிறோம், அதுல என்னென்ன content போடுறோம் அப்படின்றது everything it matters. In fact ஒரு ஆட் கிரியேட் பண்றதுக்கு you have to spend solidly ஒரு 3 to 4 hours கூகுள்லாம் பொறுத்த லெவலில். That's when you can fine tune. அதே மாதிரி இன்னைக்கு இந்த வேர்ட்ஸ் இந்த கண்டென்ட்னால தான் என்ன ஆகுது அப்படின்னா ஒரே ஆடுக்கு ஒரு ஸ்பிளிட் டெஸ்ட் மாதிரி நம்ம பண்ணலாம். ஸோ இதுக்கான ரெஸ்பான்ஸ் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த content வந்து ஒரு ஆக்ஷனை ட்ரிகர் பண்ணுது.
ஸோ அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம we can capture it in right way அப்படின்றதுக்காக தான் பண்றாங்க. ஸோ இது எல்லாமே கூகுள் அவங்க லெவலில், facebook அவங்க லெவல்ல இருந்து ஒரு கண்டென்ட்டுக்கான இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத வந்து நமக்கு புரிய வைக்குது. ஸோ இந்த மூணு நான் சொன்னதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேசிக் நீங்கள் டிஜிட்டல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு பேசிக் வந்து content தான். You start with website, social media, digital ads, name it anything. நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் பாருங்க, content plays a major role. So இதுக்கான இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் நம்ம வந்து we can't step into anything on எஃபெக்டிவ்லின்னு சொல்லணும். நம்ம பண்ணணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ணலாம். But more in structured way அப்படின்னா it be even more effective அப்படின்றது என்னோட பாயிண்ட். ஸோ இந்த ஸ்லைட் பார்த்தீங்கன்னா எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கண்டென்ட்டை பொறுத்தளவில் இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி ஒரு காலம் இருந்துச்சு, சும்மா ஒரு பேஜை கிரியேட் பண்ணுங்க, சும்மா பேஜ் பண்ணுங்க, facebook கவர்ல ஏதாச்சும் ஒரு டிசைனை போடுங்கன்ற ஒரு காலகட்டம் இருந்துச்சு. இன்னைக்கு பீப்புள் are understanding that ஏதோ ஒன்று வச்சுட்டு நம்ம வந்து we can't provide or build a company over that, இல்லை ஒரு பிராண்டை வந்து நம்மளால பில்ட் பண்ண முடியாது அப்படின்றது it's a clear thought ப்ராசஸ்ங்க. So நம்ம என்ன content நம்மளை பற்றியோ இல்லை பிஸ்னஸை பற்றியோ நம்ம ஆன்லைனில் ஷேர் பண்ணாலும் we should be very careful with it. ஏன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அது வந்து நம்ம மேல ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்ணும். ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட், content நீங்க கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து you have to be prepared for that. இது இல்லாம நீங்க வந்து ஒரு கண்டென்ட்டை போய் நீங்க கிரியேட்டே பண்ண முடியாது. ஸோ அந்த விதத்துல I would like to point out ஒரு 4-5 பேசிக் திங்ஸ்ங்க. இதுல பாத்தீங்கன்னா முதல் லோகோ. நீங்க போய் ஃபேஸ்புக்ல எந்த கம்பெனி பேஜ் வேணாலும் நீங்க போய் பாருங்க, that is எல்லா கிரியேட்டிவ்லையுமே that is a way they present their logo. So 4-5 டெம்ப்ளேட்டுக்கு மேலே அந்த லோகோ ப்ரெசன்டேஜ், அஃப்கோர்ஸ் பிராண்டிங்ல வரும், but still social media content, அந்த டிசைன் அப்படின்றது ஒரு social media content ஆயிருதுங்க. ஸோ நீங்க அதுல வந்து ஒரு லோகோ இல்லாம ஒரு கிரியேட்டிவுமே வராது. ஸோ நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா you need to have a clear process and thought of your logo. முதல்ல லோகோ ரெடியா வச்சுங்க, அது வச்சுட்டு அதுக்கான அர்த்தம், அதுக்கான ஸ்டோரி, இதெல்லாம் பிராண்டிங்ல வரும். பட் அது எல்லாமே கிளியரா வச்சுட்டீங்கன்னா அது நீங்க பண்ணக்கூடிய எஃபர்ட்டுக்கு வந்து it will be a very helpful. So நான் இங்கே ஒரு 4 இது போட்டிருக்கேன். நீங்க அமேசான் பேஜ்ல போய் நீங்க பாருங்க, எல்லா அமேசான் இந்தியா பாருங்க, இல்ல யூஎஸ் பாருங்க, பிரைம் எல்லாத்துக்குமே எல்லா கிரியேட்டிவுமே they'll have their logo, they'll have a way to present their logo. So அதே தான் bigger companies, for all bigger companies. இப்போ ஃப்ளிப்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் இது வைக்கலனா கூட அந்த எல்லோ அந்த ஐகான் மட்டுமே வைப்பாங்க. ஸோ that அது ஒரு ரெக்கக்னிஷன், ஒரு பிராண்ட் ரீகால் மாதிரி ஆயிடும். ஸோ டிவிஎஸ், நீங்கள் என்ன கம்பெனினாலும் சரி, நீங்கள் நோட் கூட பண்ணி வச்சுங்க, you go check it online.
So இது வந்து பேஸ் ஃபர்ஸ்ட் திங். ஸோ இதில் அடுத்தது ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், இந்த அடுத்ததுல பார்த்தீங்கன்னா டீமோகிராஃபிக்ஸ். ஸோ நீங்கள் ஆப்வியஸாக நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் பிளான் இது எல்லாமே நம்ம கையில் வச்சிருப்போம். நம்ம யாரை டார்கெட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். நம்ம ஒரு சில ப்ராடக்ட்லாம் வந்து ஒரே ப்ராடக்டை ஒரு ரெண்டு மூணு ஏஜ் கேட்டகரிக்கு they will put. So அதில் வந்து நம்ம கிளியர் கிளாரிட்டி இருக்கணும். ஸோ நம்ம எழுதக்கூடிய கண்டென்ட்டோ நம்ம விஷுவலையாக நம்ம ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய கண்டென்ட்டோ we have to know யார் பார்க்க போகிறாங்க அப்படின்னு. இப்போ இதில் ரெண்டு ஆட் இருக்கு. இப்போ ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே பிளான் தான். பட் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து அதை வந்து ஒரு மிடில் ஏஜ் பீப்புளுக்கு தேவோட டார்கெட், அதர் ஒன் வந்து ஓல்டு பீப்புளுக்கு டார்கெட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த ஐடியாலாம் யோசிக்கிறதுக்கு வந்து they'd put in lot of effort. முதல்ல எடுத்தோன்னு இந்த டீமோகிராஃபிக்ஸ்லாம் கையில் வச்சுட்டு தான் they will start. Start பண்ணாதான் they'll be able to effectively reach. என்ன இதை போட்டு இதை ப்ரொமோட் பண்ணும். அப்போ ப்ரொமோட் பண்ணணும்னா அதுக்கு ஏற்ற கண்டென்ட்டாக இருக்கணும். ஸோ அவங்களுக்கு யாருக்கு அப்பீலிங்காக இருக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம சே லைக் யங்கர் பீப்புள் நம்ம இதை பார்க்குறோம், அட்வென்ச்சராக ஒரு இமேஜ் நம்ம பார்க்குறோம்னா ஆப்வியஸாக will be more pulled over to that content. அதே மாதிரி தான் ஓல்டர் பீப்புள் அவங்களுக்கு ரிலேட்டடான இமேஜஸ்லாம் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா then they will be attracted to that thing. So we have to be very clear which demographics we are going to approach to. இது எல்லாமே ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட். அடுத்ததா அதே இதில் location. You need to be very clear about location. <clears throat> Maybe நான் இங்கே போட்டிருக்க எக்ஸாம்பிள் வந்து கிராஸ் கண்ட்ரி இதுவாக இருக்கலாம். இது வந்து இன்னைக்கு எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு, நெட்ஃப்ளிக்ஸ் இன்டர்நேஷனலும் நெட்ஃப்ளிக்ஸ் இந்தியாவோட இதுவும். ஸோ அங்கே நெட்ஃப்ளிக்ஸ் யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா அவங்களோட கவர் பிக்ல வந்து ஒரு கிறிஸ்மஸ் மூவி இருக்கு. ஏன்னா because Christmas is very famous there. So இந்த நேரத்தில் they release lot of movies there. அங்கே வந்து இதுதான் ப்ரையாரிட்டி. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிக் ஆக்டர் மூவினா தேர் கெப்ட் it. ஏன்னா இங்கே வந்து more than Christmas it's about the hero star value பொறுத்து தான் இங்கே இருக்கு. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக இவங்க ரெண்டு பேரோட ட்வீட்ஸும் நீங்கள் கவனிச்சீங்க அப்படின்னா it will be very focus to the specific locations. Indiana India பேஸ்டாக இருக்கும். நான் இந்தியா பேஸ்டாக சொல்றது ரீஜனல் லாங்குவேஜ் மூவிஸ் மட்டும் கிடையாது. ஈவன் இந்த foreign language when they promoted in India they have a different way to put the words out. இது வந்து நான் இன்டர்நேஷனல் லெவல் நான் பேசுறேன். இப்போ நம்ம ஊருக்கே நம்ம வந்தோம் அப்படின்னா நீங்க ரெஸ்டாரண்ட்ஸ் நம்ம கம்பேர் பண்றோம் அப்படின்னா நம்ம மதுரையில போடக்கூடிய கண்டென்ட்டுக்கும் சென்னையில போடக்கூடிய ஹோட்டல் கண்டென்ட்ஸுக்குமே there be a lot of difference, including the menu, the style of designs, the language. இப்போ இன்னும் டவுன் சவுத் போனோம் அப்படின்னா தமிழ்ல நிறைய பண்ணால் இன்னும் it be more effective. So இந்த லொக்கேஷனுக்கு ஏத்தாப்புல அப்படின்றது வந்து there are lot of business sale. நிறைய பேர் இங்கே இந்த எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுவீங்களா இருக்கும். ஸோ ஒவ்வொரு கண்ட்ரிக்கு நீங்கள் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸும் ஒவ்வொரு கண்ட்ரிக்கு வந்து it will be like different. So அதெல்லாம் நம்ம கரெக்டாக அனலைஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி நம்ம content கிரியேட் பண்ணாதான் it will be more effective.
அப்புறம் கமிங் டு கல்ச்சர், கல்ச்சர்ன்றதுல வந்து நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, உங்களோட ஆர்கனைசேஷன் கல்ச்சரை வந்து you have to, அது வந்து it can add give you ideas to create more contents. So நான் அந்த ஒரு video I just wanted to share and I'm just gonna play it now.
दरवाजे पर देकर दस्तक, छोटे छोटे कुछ पल आए, इनको ना छोड़ना, हाथों को खोलना। डिब्बे में देखो एक हंसी मिली, डिब्बे में देखो एक हंसी मिली। हाथों ने खुशियाँ चखी, हाथों ने खुशियाँ चखी, हाथों ने खुशियाँ चखी, हाथों ने खुशियाँ चखी।
So இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா it is very clearly for specially able people. So இது என்னன்னா, இதுல இருந்து என்ன, மெக்டொனால்ட்ஸோட நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா they doing lot of இது, அதாவது content very specific to certain டீமோகிராஃபிக்ஸ்ன்னு பண்ணுவாங்க. இது வந்து உங்களோட கம்பெனியோட கல்ச்சர், ஒரு எமோஷனல் பாண்டிங் வந்து கிரியேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நம்ம தமிழ்லேயே நிறைய வீடியோஸ், லைக் ரீசெண்டாக இருந்த ஹமாம் ஹேட், அந்த பொண்ணு பார்த்துட்டு டெலிவர் பண்ணவங்ககிட்ட வந்து ஒரு ஹமாம் சோப் எடுத்து கொடுக்குற மாதிரியான ad very famous now. So இதெல்லாம் என்னன்னா ஒரு கம்பெனியோட ஒரு கல்ச்சர் வந்து it will project. இது எதுக்காக நான் ஃபர்ஸ்டே ரெடியா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, if you have a good culture you will have to project that. அதுக்கான கண்டென்ட்டை நீங்க கிரியேட் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து உங்க ப்ராடக்ட்டை பத்தியே நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் யாரும் கேட்க மாட்டாங்க. ஸோ அப்போ நீங்க அதை செட்டரேட் பண்ணோம்னா எதெல்லாம் ரிலேட்டடாக நம்ம content கிரியேட் பண்ணலாம் அப்படின்றதுக்கான பேஸை வந்து நம்ம ரெடியா வச்சிருக்கணும். The next thing, அடுத்து பர்பஸ். ஒரு content எழுதும் போது அதில் வந்து ஒரு கிளாரிட்டி ஆஃப் பர்பஸ் வந்து ரொம்ப கிளியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி we have to think on those lines. இந்த ஒரு ஆட் ப்ளே பண்ணுறேன்.
இந்த புது பெயிண்ட்ல இருக்கிற டெக்னாலஜி சுவர்ல 99% ஜெர்ம்ஸை வளர விடாம தடுக்குது.
நீ என்ஜினியரிங் தானே படிச்ச, பின்ன டாக்டர் மாதிரி பேசுற?
நான் இல்ல, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சொல்றாங்க.
ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஹெல்த் ஷீல்டில் உள்ள silver ion technology Indian medical அசோசியேஷனால் அங்கீகரிக்கப்பட்டது. Asian Paints Royale Health Shield, அழகும் பாதுகாப்பும்.
ஸோ இப்போ இந்த ஆட் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுக்கு மேலே கிளியராக it is being certified by medical professionals அப்படின்றது வந்து நம்மளால சொல்லவே முடியாது. So purpose of the ad is very clear. With Asian Paints நீ கலர்ன்றது போக அதுக்கு மேலே it is very protective, it is very safe அப்படின்றத கன்வே பண்ணுறதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த பர்பஸ் அந்த பாயிண்ட்ல வந்து நம்ம கிளியராக இருக்கும் போது we'll get to create more contents on those lines. So இதெல்லாம் தான் எனக்கு தெரிஞ்ச ஃபர்ஸ்ட்.
இந்த புது பெயிண்ட்ல இருக்கிற டெக்னாலஜி.
ஸோ ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட்ன்றது நான் சொல்றது இதெல்லாம் தான் நான் சொல்றேன்னா, so we need to be very clear about these things before we even start creating content. நீங்கள் ஒரு போஸ்ட் நீங்கள் கிரியேட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி எங்கேயாச்சும் ஒரு பக்கம் நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் வச்சுக்கணும். வச்சுட்டு இதை பேஸ் பண்ணி நீங்கள் content நீங்கள் கிரியேட் பண்ணீங்கன்னா your reach and ஒரு ஆர்கானிக் க்ரோத் அப்படின்றது வந்து உங்க content சைடில், social media சைடில் you can make an impact. இப்போ இதெல்லாம் இல்லாம நான் ப்ராடக்ட் பத்தி மட்டும் தான் பேசுனது இல்லை, நான் டிஸ்கவுண்ட் பத்தி மட்டும் தான் நான் பேச போறேன் அப்படின்னு நம்ம போனோம் அப்படின்னா it won't be as much effective. இன்னைக்கு நீங்க ப்ராடக்ட் பத்தியும் நீங்க டிஸ்கவுண்ட் பத்தியும் நீங்க பேசினா கூட you need a different creative idea for people to actually accept it. So அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இந்த விஷயங்களை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இதை பேஸ் பண்ணி நம்ம content கிரியேட் பண்ணணுன்ற ஒரு முடிவுக்கு நீங்க வந்தீங்கன்னா it will be even more effective.